துக்கத்தை விசாரிக்கிறக்கே உறுப்பினர் உறுப்பை எடுக்கிறார் என்று சொன்னால் இவரெல்லாம் நாளைக்கு ஆட்சிக்கு வந்தால் என்ன ஆகும் என்பதை நீங்கள் நாம் தீர்மானிக்க வேண்டும் நாம் ஆட்சிக்கு வருகிற யார் என்பதை நாம் முடிவு செய்ய வேண்டும் உங்களை பொறுத்தவர்களும் உங்களுடைய தளபதி தான் தமிழ்நாட்டில் நான் சொன்னால் சொல்வார்கள் இவர் வாய் எப்படி வேண்டாலும் பேசுகிறேன் நான் தொடர்ச்சி தேவையில் என்று சொல்ல மாட்டேன் ஏன்னு சொன்னால் பட்டம் கொடுத்தவரை நான் சொல்லவில்லை என்று ஓடிவிட்டால் நாகவேதான் நீங்கள் சொல்லுகிறீர் தளபதி என்று நானும் சொல்லுகிறேன் அவர் ஆட்சிக்கு வருவா தலைமையே அந்த சக்தி தமிழ்நாட்டில் எவராலும் அறிஞ்சிட்டு விட முடியும் தானங்கள் கனிந்து கொண்டிருக்கிறது இருக்கிறது நாட்கள் எண்ணப்பட்டு வருகிறது டிசம்பர் மாதத்திற்குள் நம்மோடு கூட்டணி வலுமையாக வரும் நம்மோடு இன்னும் பல அமைச்சர்கள் முன்னாள் அமைச்சர் வருவார்கள் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை உங்களுக்காக நாங்கள் உறுதுணையாக இருப்போம் உங்கள் கரத்தை வலுப்படுத்துவோம் முப்பது ஆண்டு காலம் நீங்கள் இதற்காக உழைத்திருக்கிறீர்கள் உங்கள் கண்ணீரை துடைப்பதற்கு உங்களோடு உறுதுணையாக நாங்கள் நிற்போம்